இன்றைய தினம் தென்பொதிகை சாரலிலே அமைந்திருக்கின்ற குற்றாலத்தில் சங்கநாத செம்மல் அவர்களுடைய பெயரால் இங்கே திறன் மேம்பாட்டு மையம் பள்ளி இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கின்றது. சங்கநாத செம்மல் காயல் ஷேக் முகமது அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகம் எல்லாம் சென்று இஸ்லாமிய வரலாறுகளை எளிய முறையில் எல்லோரும் புரிந்து கொள்கின்ற அளவில் தனது பாடல்கள் மூலம் வெளிப்படுத்திய ஒரு பெருந்தகைதான் காயல் ஷேக் முகமது அவர்கள். இன்றைய தினம் அவருடைய புதல்வர் அவர்களின் பெயரால் திறன் மேம்பாட்டு பள்ளியினை ஏற்படுத்தி அதிலே இங்கு சங்கீதமும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு துவங்கி இருக்கின்ற இந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து சர்வதேச அளவிலே எப்படி அருமை சகோதரர் ரஸ்மி ரூமி அவர்கள் சர்வதேச அளவில் சென்று தமிழ் பேசும் நாடுகளுக்கெல்லாம் சென்று தமிழ் சங்கீதத்தின் மூலம் தமிழை பரப்புகின்ற, தமிழர்களை இணைக்கின்ற ஒரு அற்புதமான செயலை செய்து வருகின்றாரோ, அதுபோன்று இங்கே அமைந்திருக்கிற இந்த நிறுவனம் தலை தோங்க வேண்டும், வளர வேண்டும். 118 நாடுகளில் இருந்து இருக்கின்ற தமிழர்கள் இங்கு வந்து பார்த்து செல்கின்ற அளவிற்கு இந்த நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை சகோதரர் ரஸ்மி ரூமி அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று வருகிறார். அமெரிக்கா, கனடா, ஜெர்மன் போன்ற தமிழ் பேசுகின்ற 117 நாடுகள் இருக்கிறது என்று சொன்னால் அதிலே ஒரு பாதி நாடுகளுக்கு சென்று வந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க சகோதரராக ரஸ்மி ரூமி அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இளம் வயதில் இத்துணை இணைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க அருமைக்குரிய சகோதரர் ரஸ்மி ரூமி அவர்களை இந்த முயற்சிக்கு அவருக்கு பாராட்டுக்களை, நன்றியை, வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.